செவுத்து மேலே பாருங்கள், தும்பை செடி இருக்குது. தும்பை செடி பெருக்கி போகிறோம். ஒரு ரெசிபி செய்ய தான். ஒரு மூலிகை செடின்னு சொல்லலாம் இது. இந்த தும்பை செடி நிறைய இருக்குது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் நிறைய செவுத்து மேலே இருக்குது. அதை பெருக்கி வந்திருக்கோம். இதை அப்படியே உடச்சிடலாம். இதை நிறைய தும்பை செடி தான் இருக்குது. இந்த செடி தான் பெருக்கி வந்திருக்கோம். கொஞ்சம் தும்பை செடி தான் அது. மூலிகை தும்பை செடி இது. நிறைய இருக்குது, எல்லாம் பறிச்சிடலாம். ஆனால் இவ்வளோ பறிச்சிருக்கேன், இவ்வளோ இருந்தால் போதும், ஒரு ரெசிபி செய்யலாங்க. பெருமையிட்டு தும்பை மூலிகை தும்பை செடி இது. அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான் இது. இந்த செடி கொண்டு போயிட்டு ஒரு சூப்பராக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இன்றைக்கி. அதுங்களா அருமையாக இருக்கும் இது. தும்பை மூலிகை செடி தும்பைங்க இது. இந்த தும்பை தான் வந்து ஒரு கடையில் செய்ய போகிறோம். அருமையாக இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து பறிச்சுட்டு வந்தோம். இது கடையில் என்ன பொருள் பார்த்தீங்கன்னா தக்காளி, துவரம்பருப்பு, பாசிப்பயிறு, அடுத்தது பூண்டு, பச்சை மிளகாய், இதை மட்டும் போட்டு இது வந்து ரெண்டு விசில் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுடலாம். பருப்பு போட்டாச்சுங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, உங்கள் காரம் தேவையான அளவு மிளகு மிளகாய் போட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பூண்டு. ஓகேங்களா? இதை ரெண்டு விசில் விட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தும்பை செடி வந்து இன்னும் ஆய வேண்டிய க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இலையெல்லாம் எடுக்கணும். எடுக்கல இது நல்லா வெந்துட்டோம். தும்பை செடி எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா அது நிறைய எக்கச்சக்கமாக எங்கே வேணாலும் இருக்குங்க. இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, ஃப்ரீயாகவே கிடைக்கும். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல கூட பாருங்க, ஒரு சேத்து மேலே மழை டைமில் வந்து கிடைக்கும். அது கரெக்டாக பார்த்து வச்சுருந்தோம். இப்போ போய்ட்டு ஒரு கடையில் செய்ய போகிறோம். பெஸ்ட்டு வந்தோம். நல்லா அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக துளுத்து வந்திருக்கு. இந்த பூ இலை எல்லாத்தையும் இப்போ கிள்ளி எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு கடையில் செய்ய போகிறோம். இல்லை மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இதை செஞ்சு சா பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், மறுபடியும் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. ஆமாம், உண்மை தான் இது. ஓகேங்களா? இப்போது நம்ம க்ளீனாக அந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். இந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாங்க. இலை துளிரெல்லாம் கிள்ளி எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துகிட்டு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இதை வந்து ஒரு துவையல் ரிவ்யூ செஞ்சு போட்டோம். துவையல் சும்மா சூப்பர், அருமையான டேஸ்ட்டில் இருந்தது. அருமையாக இருந்தது. சூப்பர் சாப்பிட்டோம். செஞ்சு வச்சு ஒரு வாரமாக கொஞ்சமாக சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இப்போ இது வந்து ஒரு கடையில் செய்ய போகிறோம். ஓகேங்களா?
அடுத்தது கூட்டு. அப்படி ஒரு ரெசிபியாக செய்கிறேங்க. இந்த பூவில் கூட எடுத்துக்கலாம். பூவு இலை எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துங்க. நம்ம கூட்டில் ஒரு கடையில் தான் செய்ய போகிறோம். அடுத்து ஒரு கூட்டு செய்ய போகிறோம். இல்லை மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இது பாம்பு கடிக்கு விஷ கடிக்கெல்லாம் கூட இது பயன்படுது. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை க்ளீனாக வெளியே கொண்டு வந்து உடம்பே ஆரோக்கியமாக இருங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது உடம்புல உள்ள நச்சுத்தன்மை இருந்தால் கூட க்ளீனாக வெளியே வந்துடும். அப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. நீங்கள் கூட்டாவோ துவையலாவோ சட்னியோ பல ரெசிபிஸ் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த இலைகளை க்ளீனாக கிள்ளி எடுத்துடலாம். பூவும் எடுத்துடலாம். இந்த பூ இலை இதெல்லாம் எடுத்துடலாம், க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இது நீங்கள் சூப்பர் ரெசிபி செய்ய போகிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா? எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த பெருக்கும் போதே ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான நம்ம மாமலாக வீடுங்களே கீரை கீரை மற்ற ஐட்டம்லாம் செய்வோம். அதோடைய வாசனை நமக்கு ப பழகி போனதாக இருக்கும். இது புதுசாக செய்கிறதால இந்த வாசனை டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை இருக்குது. அருமையாகவும் அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. வாசனையும் சரி, டேஸ்ட்டும் சரி, மருத்துவ குணமும் சரி, இது வித்தியாசமான முறையில் இருக்குங்க. ஓகேங்களா? முந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனை. ஓகேங்களா? பாருங்கள், தும்பை செடி. இந்த பூ வந்து முந்த வந்து மூலிகை தும்பை செடிங்க. இது மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம க்ளீனாக வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு முறை நல்லா கழுவிட்டு பருப்பு கூட போட்டு ஒரு நேரம் வேக வச்சு கடைஞ்சிடலாம். தக்காளி பருப்பு க்ளீனாக வந்து வெந்திருக்கு. ரெண்டு விசில் வேக வச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம மூலிகை தும்பை செடி இதில் போட்டு ஒரு விசில் வேக விடலாம். தும்பை செடி கொஞ்சம் புளி கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ அப்படியே ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு ஒரு விசில் வந்தோடனே இறக்கலாம். உடனே விசில் வந்துடும். இது உடனே எடுத்துடலாம் இப்போ இதை. ஓகேங்களா? நல்லா ஒரு விசில் வேக வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ தக்காளி ரெண்டு விசில் நல்லா வெந்திருக்கு, வெந்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் குக்கர் விசில் எடுத்துகிட்டு இந்த மூலிகை தும்பை செடியோட இலையை வந்து இலையும் பூவும் போட்டிருக்கோம். இப்போது ஒரு விசில் வந்த உடனே உடனே வந்துடும். இது ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும். வந்தோடனே எடுத்துகிட்டு வடிகட்டி க்ளீனாக கடைஞ்சி தாளிச்சிடலாம். செம டேஸ்ட்டில் மூலிகை தும்பை செடி தாளிக்க போகிறோம். இப்போது கீரை வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்த உடனே எடுத்து க கடைஞ்சி நம்ம தாளிக்கிறத ஊற்றிடலாம். பூண்டு, கடுகு கலப்பு, சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு. இது ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து மண்பானில் வச்சுருக்கோம், சூடாகிட்டு இருக்குது. உடனே தாளிச்சிடலாம். அதுக்குள்ளே இது இப்போ இன்னும் ஒரு விசில் வந்த உடனே எடுத்து கடைஞ்சிட்டு இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? சரிங்க. கடுகால போட்டுடலாம். இது பொரியட்டும். இடித்த பூண்டு போட்டுடலாங்க. அடுத்தது சாம்பார் வெங்காயம் இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட உப்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க.
கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா க்ளீனாக வந்து வதங்கிட்டோம். இப்போ நம்ம பருப்பு வடிகட்டி க்ளீனாக வந்து அதை கடைஞ்சிட்டு அதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், க்ளீனாக வந்து வடிகட்டியாச்சு. இப்போ கடைஞ்சிடலாம். இதை அப்படியே கடைஞ்சிடலாங்க. சூப்பராக கடைஞ்சாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து கடைஞ்சிட்டோம். இப்போ தாளிச்சதெல்லாம் இது இதில் போட்டாலும் சரி, இது அதில் போட்டாலும் சரி, போட்டு க்ளீனாக கொஞ்சம் சூடு சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. தும்பை மூலிகை தும்பை கீரை கடையல் அருமையான பெனிஃபிட்ஸ். பருப்பு வேக தண்ணி கொஞ்சம் இருக்குது, தேவைப்படா ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே வச்சுனாலும் சரி. ஓகேங்களா? புளி எண்ணெய் போட்டாச்சு. உப்பு காரெலாம் செக் பண்ணிட்டு தேவைப்படா இன்னும் சேர்த்துக்கலாம். சூப்பராக கடல் ரெடி ஆச்சுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் தூள் கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு அப்படியே கலக்கிங்க. இவ்வளோ தாங்க, கட்டியாக செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து அந்த பருப்பு வேக தண்ணி இருக்கா நம்ம குடிச்சிடலாம். அது வந்து ஒரு சூப் போல் தான் இருக்கும் நமக்கு, ரொம்ப நல்லது குடிச்சோம்னா. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ சாத்துக்கோ அருமையாக செய்துட்டோம். ஓகேங்களா? இது நம்ம செலவுலாம் இந்த பெஸ்ட்டாக இந்த மூலிகை செடிக்கெலாம் செலவு இல்லைங்க, அதெல்லாம் ஃப்ரீ தான். ஓகேங்களா? இந்த மருத்துவ குணங்கள் செம்ம மருத்துவ குணம். நீங்கள் செஞ்சு பாரு, சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு மருத்துவ குணங்க. ஓகேங்களா? நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், எவ்வளோ மருத்துவ குணம்னு தெரியும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க போதும். அப்படியே சூப்பராக இறக்கிடலாம். மூலிகை தும்பை கடையல் செம்ம டேஸ்ட்டில். நெக்ஸ்ட் டைம் நம்ம கூட்டு செய்ய போகிறோம், அதையும் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? வாங்கோ, செஞ்சுட்டோம், எல்லாரும் சாப்பிட்லாம். யார் வரையும் கமெண்ட்ல சொல்லுங்க, வந்து சாப்பிட்டுப்பாங்க. ஓகே, வச்சு அப்படியே இறக்கிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணால் அஞ்சு நிமிஷம் கொதிச்சிட்டே இருக்கும். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம் இதை. ஓகேங்களா? பாருங்கள், மூலிகை தும்பை சூப்பராக செய்திருக்கோம். கடையில் அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? சும்மா சாப்பிட டேஸ்ட்டு வேறு லெவல். ஏன்னா அதெல்லாம் நம்ம அடிக்கடி சாப்பிடுற பொருள் இல்லை. அடிக்கடி சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது தான் என்னோடய டேஸ்ட் எப்படி இருக்குது, பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? கண்டிப்பாக செய்யுங்க, சாப்பிடுங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக கண்டிப்பாக இருப்பீங்க சாப்பிடும்போது. விஷத்தை முறிக்கக்கூடியது, நச்சுத்தன்மையை வெளியே கொண்டு வரக்கூடியது, இன்னும் பல நன்மைகள் உண்டு. பாம்பு கடி, தேள் கடி, பூராங்கடிக்குன்னு பயன்படக்கூடிய ஒரு மூலிகை செடி தான் இது. ஓகேங்களா? எவ்வளோ சாப்பிட்றீங்களோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், நோய் சத்து அதிகம். இது நன்மை என்னன்னு பார்த்தலாம் இப்போ வாங்க.
அதாவது தும்பை வந்து மூலிகை தும்பை நன்மை என்னென்று பார்த்தலாம். இப்போது தும்பை செடி கடையல் மூலம் பயன்படுத்தல் இரட்டை பிரச்சனைகள், சளி மற்றும் தொண்டை கோளாறுக்கு நிவாரணம் கிடைக்கும். மேலும் தும்பை இலைச்சாறு அல்லது தும்பை சாத்துடன் ஜீரகத்தை சேர்த்து கொதிக்க வைத்து அருந்தினால் நுரைப்பை பிரச்சனைகள் தீரும். தும்பை பூவின் சாறு பூச்சம் பேரிச்சம் பழத்துடன் கலந்து சாப்பிட புத்துணர்ச்சி கிடைக்கும். மற்ற மற்றும் நுரையீரல் கோழையை வெளியேற்றும். மேலும் தும்பை இலையோடு வேறு சில மூலிகை சேர்த்து தேனில் கலந்து உட்கொள்ள கொண்டதால் சதை வளர்ச்சி குறையும், உடல் நலம் நீங்கும். தும்பை செடியின் நன்மைகள். நுரைப்பை பிரச்சனை. தும்பை இலை ஒரு கைப்பிடி எடுத்து சாறாக்கி ஜீரகம் சேர்த்து சிறிது கொதிக்க வைத்து நீரில் கலந்து குடித்தால் இரைப்பை பிரச்சனைக்கு நிவாரணம் கிடைக்கும். சளி மற்றும் நுரையீரல். தும்பை பூவின் சாற்றை பேரிச்சம் பழத்துடன் சேர்த்து சுவைத்தால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் மற்றும் நுரையீரல் தேங்கிரு தேங்கியிருக்கும் கொழுப்புகளை வெளியேற்றும். தொண்டை பிரச்சனை. தும்பை பூவை பூவிலிருந்து திப்பிலி மற்றும் அக்ராகரம் ஆகியவற்றை தேனில் கலந்து தினமும் உட்கொள்ளும்போது தொண்டை சதை வளர்ச்சி குறைந்து விட விட நல்லது. மேற் மேற்படி உடல் மற்றும் புத்துணர்ச்சி. தும்பை சாற்றை பேரிச்சம்பழத்துடன் கலந்து சாப்பிடும்போது புத்துணர் புத்துணர்ச்சி. இரத்த விருத்தி. தும்பை செடியை உலர்த்தி குணமா குரலாக்கி தும்பை செடியை உலர்த்தி சூரணமாக்கி நாட்டு சர்க்கரை கலந்து பாலில் கலந்து அருந்தி வந்தால் ஹோமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். Okay guys.